மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி செயல்படக்கூடிய தேர்தல் ஆணையம் ஒரு வாக்காளரின் குடியுரிமையை சோதிக்க அதிகாரம் கொண்டிருக்கிறதா? அதிகார வரம்பை மீறி தேர்தல் ஆணையம் இப்படி செயல்படுவது அரசமைப்பு சட்டத்திற்கே எதிரானதாகும். வாக்குரிமையை பறிப்பது மட்டுமில்லாமல் இந்த மண்ணின் மைந்தர்களின் குடியுரிமையை பறிக்கிற முயற்சியாக இது அமைந்திருக்கிறது. ஆக இந்த நாட்டு குடிமக்களின் வாக்குரிமையை பறிப்பது மட்டுமில்லாமல் குடியுரிமையையும் பறிக்கிற முயற்சியில் இந்த அரசு ஈடுபட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது.
Election Commission is doing NRC exercise. They are not doing SIR. Whom Election Commission want to fool? We are not ready to be fooled by Election Commission. Honorable Law Minister should understand that there is a difference between SIR and difference during the Congress period and SIR during the BJP period.
மாண்புமிகு அவைத் தலைவருக்கு வணக்கம். SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கை நாட்டில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையிலும் இதனை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருவது அதிர்ச்சி அளிக்கிறது. SIR தேர்தல் காலம் அல்லாத பிற காலங்களில் நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒன்று. வழக்கமாக வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை சம்மரி ரிவிஷன் அல்லது இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற பெயரில் அவ்வப்போது நடந்திருக்கின்றன. ஆனால் இப்போது வாக்காளர்களின் குடியுரிமையை பரிசோதிப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக இதனை மேற்கொண்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி செயல்படக்கூடிய தேர்தல் ஆணையம் ஒரு வாக்காளரின் குடியுரிமையை சோதிக்க அதிகாரம் கொண்டிருக்கிறதா? அதிகார வரம்பை மீறி தேர்தல் ஆணையம் இப்படி செயல்படுவது அரசமைப்பு சட்டத்திற்கே எதிரானதாகும். வாக்குரிமையை பறிப்பது மட்டுமில்லாமல் இந்த மண்ணின் மைந்தர்களின் குடியுரிமையை பறிக்கிற முயற்சியாக இது அமைந்திருக்கிறது. பீகாரில் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 47 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்டை நாடுகளில் இருந்து ஊடுருவி வரக்கூடியவர்களுக்கு வாக்குரிமையை அளிக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக ஆளும் கட்சி தரப்பிலும் தேர்தல் ஆணையத்தின் தரப்பிலும் சொல்லப்படுகிறது. ஆனால் பீகாரிலே நீக்கம் செய்யப்பட்டிருக்கிற 47 லட்சம் பேரில் யாராவது ஒருவர் அண்டை நாட்டை சார்ந்தவர் என்று அடையாளம் காட்ட முடியுமா?
வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்யப்பட்ட அத்தனை பேரும் இந்திய குடிமக்கள், பீகாரை சார்ந்த மண்ணின் மைந்தர்கள். ஆக இந்த நாட்டு குடிமக்களின் வாக்குரிமையை பறிப்பது மட்டுமில்லாமல் குடியுரிமையையும் பறிக்கிற முயற்சியில் இந்த அரசு ஈடுபட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதைத்தான் அரசியல் நிர்ணய சபையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசுகிற போது எதிர்காலத்தில் இந்த நாட்டின் குடிமக்களின் வாக்குரிமையை பறிக்கிற நிலை உருவாகும் என்கிற அச்சத்தை வெளிப்படுத்தியதோடு மட்டுமில்லாமல் வாக்குரிமையை அடிப்படை உரிமையாக ஆக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். அந்த கோரிக்கை எவ்வளவு நியாயமானது என்பதை இந்த சூழலில் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முன்வைத்த அந்த கோரிக்கையை நான் மீண்டும் இந்த அவையில் வழிமொழிய கடமைப்பட்டிருக்கிறேன். வாக்குரிமையை, வாக்காளர்களின் இந்த குடிமக்களின் வாக்குரிமையை அடிப்படை உரிமையாக அரசமைப்பு சட்டத்தில் இணைக்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். தேர்தல் ஜனநாயகம் நமது தேசத்தின் உயிர் மூச்சு கொள்கையாகும். தேர்தல் ஜனநாயகத்தை பாதுகாப்பதிலும் அதனை வெற்றிகரமாக இயங்கச் செய்வதிலும் தேர்தல் ஆணையத்தின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் அந்த தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்க வேண்டும். பிஜேபி ஆட்சிக்கு வந்த நாளில் இருந்து தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட முக்கியமான அரசு நிறுவனங்கள் அரசியல் தலையீடு இல்ல ஒரு சிக்கலாக மாறியிருக்கிறது. தேர்தல் ஆணையம் மட்டுமல்லாமல் புலனாய்வு நிறுவனங்கள், நீதித்துறைகள் இவை அனைத்திலும் இன்றைக்கு ஆளுங்கட்சியினரின் தலையீடு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கு ஏதுவாக செயல்பட்டு வருகிறது என்பதை நாடே இன்றைக்கு உணர்ந்திருக்கிறது. இது மிகவும் ஆபத்தானது. தேர்தல் ஆணையத்திற்கு குடியுரிமையை பரிசோதிக்கிற எந்த அதிகாரமும் இல்லை. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் அந்த அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்திற்கு வழங்காத போது சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு எப்படி அது துணிந்தது? 13 ஆவணங்களை கோருகிறது. இந்த 13 ஆவணங்களும் குடியுரிமையை பரிசோதிப்பதற்கான ஆவணங்கள். எனவே SIR என்கிற இந்த நடவடிக்கையை உடனே நிறுத்த வேண்டும். குடியுரிமையை பரிசோதிக்கிற முயற்சியை கைவிட வேண்டும்.
தமிழ்நாட்டில் 1 கோடி.
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1 கோடி மக்களின் வாக்குரிமையை பறிக்கிற வாய்ப்பு இருப்பதாக தெரிய வருகிறது. இதை எந்த வகையிலும் ஏற்க முடியாது. அண்டை நாடுகளில் இருந்து ஊடுருவல் நடக்கிற மாநிலங்களில் தமிழ்நாடு ஒருபோதும் இடம்பெறாது. இலங்கை தமிழர்கள் அங்கே வருகிறார்கள் என்றாலும் கூட அவர்கள் சட்டவிரோதமாக குடியேறவில்லை, அரசின் அனுமதி பெற்றுத்தான் தங்கியிருக்கிறார்கள். ஆகவே எந்த வகையிலும் இந்த நடவடிக்கையை ஏற்க முடியாத சூழல் உள்ளது.
இதை உடனடியாக கைவிட வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முன்மொழிந்த கோரிக்கையை மீண்டும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். வாக்குரிமையை அடிப்படை உரிமையாக்க வேண்டும். குடியுரிமையை பரிசோதிக்கிற முயற்சியாக இதை மேற்கொள்ளக்கூடாது. தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை என்பதை மீண்டும் பதிவு செய்து இந்த EVM முறையை கைவிட்டு மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sushri S. Jothimani.
Sir, Mike, sir. Thank you, Chairman, sir, for giving me an opportunity to speak on electoral reforms. Election reforms begins with one simple truth: honest, transparent, neutral, and independent election commission. But today, unfortunately, for the first time in independent India's history, the very institution meant to protect our democracy is being accused of undermining it. This is not just shocking, it shakes the foundation of our democracy and destroys people's trust in the election process. Sir, I straight come to SIR. Honorable Law Minister just spoke before me, asked a question. If Congress did SIR, this is fine, but BJP doing SIR is wrong. Sir, we are not saying like that. Honorable Law Minister was a former civil servant. He knows what is right and what is wrong. So this entire SIR exercise, the Election Commission is claiming, so we are going for a deep cleaning up voter list. We want to delete the dead voters. We want to remove the voters who migrated. We want to add the new voters. We have no problem with it. This has been done for ages by the Election Commission. Sir, what is the difference between Congress Party time SIR? What is the difference between BJP time SIR is this voter list. This voter list is from Tamil Nadu. This is a existing latest voter list. Election Commission, if it is very truthful, they have to do the addition or deletion in this voter list only. But instead, what they have done, they have simply discarded this voter list. Now they have circulated enumeration form. In my state, SIR is going on. All 6 crore 36 lakhs voter enumeration form has been circulated. Instead of using the latest voter list, they are using the 2002 voter list. That's where last SIR has happened. It's 23 years ago. Sir, tell me, why an Election Commission wanted to do a simple deletion and addition properly, not using an existing voter list, it's using a 2002 voter list. Moreover, in this enumeration form, they are asking some details. I quickly go through. Date of birth of a voter, Aadhaar N, mobile number, father or guardian name, father or guardian voter ID, Mother name, mother voter ID, spouse name if they are there, their voter ID. So this detail is enough for creating a new voter list. They are asking one more voter list from the one more detail from the 2002 voter list. From the 2002, during the 2000 voter list, they are asking, what is your name in the voter list? If you have a voter ID, write it. What is your relative name? What is their relationship with you? District, state, assembly. Then they are asking those details. It's not ending here. There is an one more column. In that column asking whoever you mention the relative and the relationship, their name is here. Basically, Election Commission is doing NRC exercise. They are not doing SIR. Whom Election Commission want to fool? We are not ready to be fooled by Election Commission. Honorable Law Minister should understand that there is a difference between SIR and different during the Congress period and SIR during the BJP period. Sir, this election voter list completely been discarded. It's been imposed state like Tamil Nadu going for an election. In 30 days, we have to do this enormous exercise of filling this form. It's a Herculean task. And there are 5 states going for an election: Tamil Nadu, Kerala, Puducherry, Assam and West Bengal. 4 opposition ruled state is this SIR is going on. But Assam, BJP